சிலுவையினால் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் நமக்கு புரிந்தால் வேதம் படிப்பதற்கே நமக்கு இனிமையாயிருக்கும், நிறைய புரிதல் நமக்கு கிடைக்கும். சிலுவைக்கு முன்னாடி வேதத்துல பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் அப்படின்ற ஒரு வசனம். பல நேரங்கள்ல இந்த வசனத்தை வச்சு தேசம் அழிஞ்சிடக்கூடாதுன்னா திறப்புல நிற்கிறதற்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம யோசிச்சிருப்போம், நம்ம கூட அதை தியானிச்சிருப்போம். ஆனால் சிலுவையில நடந்த மிகப்பெரிய மாற்றம் புதிய ஏற்பாட்டை படிக்கும்போது வேதம் சொல்லுகிறது, அந்த திறப்பையே இயேசு அடைத்து விட்டார். அந்த கேப்பை இயேசு ஃபில் பண்ணிட்டார். மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு மிகப்பெரிய கேப் இருந்தது. இந்த கேப்ல யாராவது ஒருவர் மனிதனுக்காக தேவனிடத்தில் பேசுவதற்கு தேவைப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டுல பல இடங்கள்ல மனிதர்கள் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல மத்தியஸ்தர்களாய் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்த நாட்கள்ல தான் ஆண்டவர் கேட்கிறாரு, தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்புல யாராவது நிப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஒருத்தரும் நிக்கல. ஆனால் இயேசு தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தராய் இருக்கிறார். வேதம் புதிய ஏற்பாட்டுல சொல்லுகிறது, அவர் ஒரே மத்தியஸ்தர் தான், இனி வேறே மத்தியஸ்தர்கள் தேவைப்படுகிறதில்லை. அப்ப இன்னைக்கு திறப்புல நிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை கிடையாது. ஏன்னா திறப்பே கிடையாது, கேப்பே கிடையாது. நாம் இருவரும் ஒன்றானோம் என்று வேதம் சொல்லுகிறது. பகையா இருந்த நடுசுவரை தகர்த்து போட்டு சிலுவையிலே நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்தாருடைய பாவத்தை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எந்த மனுஷனையும் கர்த்தர் வெறுக்கிறது இல்ல, எந்த மனுஷனையும் தேவன் ஒதுக்குறது இல்ல. சிலுவையில இயேசு மரித்ததினாலே முழு மனுக்குலமும் உலகம் முழுவதும் தேவனோடு ஒப்புரவாயிருக்கிறோம். கேப்பே இல்லாதப்ப கேப்ல எதுக்கு நிக்கிறதுக்கு ஆளு? வேதத்தை நாம் புரிந்து கொள்வோமானால் இன்றைக்கு தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல கேப்ல நிக்கிறதுக்கு நம்ம வரமாட்டோம். அந்த ஐக்கியத்தை அனுபவிக்க நாம் தொடங்குவோம். பழைய ஏற்பாட்டுல அப்படி கேட்டார், யாராவது ஒருத்தர் நிப்பாங்களான்னு. ஆனா இன்றைக்கு இயேசுவே அந்த ஒரு நபராய் மத்தியஸ்தராய் அந்த இயேசுவே வந்ததினாலே அவர் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் மூலமாக தேவனோடு இணையும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு வருகிற ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அவரே தூரமாயிருந்த நம்மை தேவனோடு இணைத்திருக்கிறார். ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவை பற்றி தியானிக்கும் போது சிலுவைக்கு பின்னாடி நடந்திருக்கிற மாற்றத்தை புரிஞ்சு நம்முடைய ஜெபம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எல்லாம் மாறினா அது மிகவும் நன்றாயிருக்கும். திறப்புல நிற்க ஒரு மனுஷனை இன்னும் ஆண்டவர் தேடிட்டு இருக்கல. ஆல்ரெடி நீங்க தேவனோடு இணைஞ்சிருக்கிறீங்க, நீங்களும் தேவனும் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு சொன்னார், அந்நாளிலே நான் உங்களிலும் நீங்கள் என்னிலும் இருக்கிறதை அறிவீர்கள் என்று சொன்னார். கேப் இல்ல, நம்ம இணைஞ்சிருக்கிறோம், நாமும் தேவனும் ஒன்றாயிருக்கிறோம். இந்த சத்தியத்தை தியானியுங்கள், தேவனுடைய அன்பை அனுபவியுங்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருங்கள். God bless you.